இன்னைக்கான ராசி பலன்கள் பார்க்கலாம். மேஷராசிக்கு புகழ் மிக்கவங்கள சந்திச்சு மகிழ்ற நாளாக இருக்கும். நல்ல தகவல் இல்லம் தேடி வரும். உற்றார் உறவினர்கள் உதவிக்கரம் நீட்டுறதுக்கு முன் வருவாங்க. தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் பணிபுரிவீங்க. ரிஷப ராசியில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்க பக்கபலமாக இருக்கிற நாள். நிலையான வருமானத்திற்கு வழிவகுத்துக்குவீங்க. நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். நிம்மதிக்காக ஆலயத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க. புதிய அனுபவங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தில் கட்டுப்பாடு செலுத்துறது நல்லது. கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் நாள். தொழில் ரீதியாக பயணங்கள் ஏற்படலாம். குடும்பத்தினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புண்ணிய காரியங்கள் செய்வதில் நாட்டம் செல்லும். சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு லாபம் இருமடங்காகும் நாளாக இருக்கும். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். நல்லவர்களோட தொடர்பு நீடிக்கும். தொலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சி தரும். வெளியூர் பயணங்களால் எதிர்பார்த்த நற்பலன்கள் கிடைக்கும். கன்னிராசியில் இருக்கிறவங்களுக்கு புகழ் கூடும் நாளாக இருக்கும். புதிய பாதை புலப்படும். புத்திசாலித்தனமான செயல்பாடுகளால் புகழ் பெறும் நாளாக இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றி மகிழ்வீங்க. தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். துலாம் ராசியில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி கூடும் நாள். வாரிசுகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சி வெற்றி தரும். தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே நடைபெறும். பண வரவு போதுமானதாக இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு விழிப்புணர்ச்சியோட செயல்பட்டு விரயங்களை சமாளிக்க வேண்டிய நாளாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்களில் சிறு மாற்றங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலை அமையும். கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்கிற நாளாக இருக்கும். நடைபெறாத காரியம் இன்று நடைபெறும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து நலம் காண்பீங்க. கல்யாண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். வியாபார விருத்தி உண்டு. மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு பண வரவு திருப்தி தரும் நாளாக இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். பக்கபலமாக இருக்கிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மாற்றம் செய்வது பற்றி யோசிப்பீங்க. தேக நலனில் அக்கறை காட்டுறது நல்லது. கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாள். எந்த காரியத்தையும் எடுத்தோம் எடுத்தோம்னு செஞ்சிடுவீங்க. பிள்ளைகளின் வருங்கால நலன் கருதி சேமிக்கும் எண்ணம் மேலோங்கும். தொழில் வளர்ச்சி கூடும். மீனராசியில் இருக்கிறவங்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நாள். தொகை எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வாகன பராமரிப்பில் அதிக அக்கறை காட்டுவீங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். Thank you.